அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பாரு கோச்சா, அடிக்கடி கோபப்பட்டா நம்ம கோபத்துக்கே மரியாதை இல்லை. கோபமே படாமல் இருந்தால் நமக்கே மரியாதை இல்லை. ரெண்டையுமே விவேகானந்தர் சொல்லியிருக்கார். நான் கோபப்பட்டதுனால என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமில்ல? ஓ, நல்லா தெரியுமே. பஞ்சாயத்துன்னு சொன்னால் கோச்சா கரெக்டான டயத்துக்கு வந்துடுவாரே. அடடா, அதோ வந்துட்டார் கோச்சா. கோச்சா கோச்சா கோவை கோச்சா. ஆஹா, என்ன ஒரு பில்டப்பியா! ஆமாம், இன்னைக்கு என்னடா பஞ்சாயத்து? அதான் வந்துட்டோம்ல, போய் பார்த்தா தெரிஞ்சிட்டு போகுது. கோச்சான்னு பேருக்கு தான், கூட இருக்கிறவன் கொஞ்சமும் மதிக்க மாட்டேங்கிறான் ஐயா. ம் வழிவிடுங்க வழிவிடுங்க, கோச்சா வர்றார். வழிவிடுங்க வழிவிடுங்க, கோச்சா வர்றார். டேய், எல்லாரும் வழி விட்டு ஓரமாக தானடா நிற்கிறாங்க, அப்புறம் எதுக்குடா நீ வழிவிட சொல்கிற? அண்ணே, அப்படி ஒரு பில்டப் கொடுக்கணும்னு. என்னது, ஒரு லேடியும் ரெண்டு வயசு பசங்களும் நிற்கிறானுங்க, காம்பினேஷனே சரியில்லையே. ஏப்பா, இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து? டேய், நான் கேட்கணும், புரியுதா? ஆமாம், என்ன பஞ்சாயத்து? அண்ணே, ஒரு பொண்ணு ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. இவன் எனக்கு தாண்டுறான், அவன் அவனுக்கு தாண்டுறான். நீங்கள் தானே இதை எப்படியாவது பார்த்து முடிச்சு விடணும். என்ன அது, ஆண்டியை போய் இவன் பொண்ணுன்னு சொல்கிறான்? முடிச்சு விட்டாதானடா முடிச்சு போட முடியும். முடிச்சு விட்றேன். உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் இந்த ஃபிகர் பிரச்சனை தான்பா பெரிய பிரச்சனையாக இருக்குது. ம் ஆண்டியை போய் ரெண்டு வயசு பசங்க லவ் பண்ணுறானுங்களே ஐயா. இதில் எவன் டம்மி பீஸுன்னு இப்போ கண்டுபிடிக்கிறேன். என்னது அண்ணன் இவ்வளோ பெரிய கத்தி எடுக்கிறாரு? உண்மையாக லவ் பண்ணுறவன் உயிரை பற்றி கவலைப்பட மாட்டான். என்னது, ரெண்டு பேரும் அப்படியே பேக் அடிக்கிறாங்க. ஆஹா, ரெண்டு பேருமே டம்மியாக லவ் பண்ணியிருந்துருக்குறாங்க. கோச்சா என்ன பண்ண போகிறாரோ? கோச்சாவை யாருன்னு நினச்சிங்க? அவர் கொந்தளிச்சா கோவையே நாஸ்தி ஆயிடும். டேய், நான் எப்படா கொந்தளிப்பேன்னு சொன்னேன்? ஏன் ஒழுங்கா கோவையில் இருக்கிறது பிடிக்கலையா உங்களுக்கு? கோச்சா, நீ சும்மா இரு கோச்சா. உன் பவர் என்னன்னு உனக்கே தெரியாது. முதல்ல பஞ்சாயத்தை முடிச்சு விட்டுட்டு அப்புறம் உனக்கு பதில் சொல்கிறேன். இங்கே பாரும்மா, இவனுங்க ரெண்டு பேருமே உன்னை டம்மியாக லவ் பண்ணியிருந்துருக்கிறானுங்க. நீ யாரை உண்மையாக விரும்புகிற அதை சொல்லு, நான் சேர்த்து வச்சுட்டு போகிறேன். அட, எனக்கு கல்யாணமாகி கல்யாண வயசில் ஒரு பொண்ணு இருக்குதுங்க. என்ன அது, கல்யாண வயசுல பொண்ணா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.